கனமழை எச்சரிக்கை காரணமாக அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகம் புதுவைக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு Red Alert விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காரைக்காலில் அதி கனமழைக்கான வாய்ப்புள்ளது என்பதால் Red Alert விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கொண்டுள்ள நிலையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. புதுவையில் தீபாவளி பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தீபாவளி தினத்தன்று அமாவாசையும் வந்ததால் புதுவையின் முக்கிய கோவில்களில் நோன்பு வழிபாடு நடைபெற்றது. இதனால் கோவில்களில் பெண்கள் கூட்டம் அலை மோதியது. பெண்கள் பலகாரங்கள், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பூ, பழங்கள், வில்வ இலை, நோன்பு கயிறு ஆகியவற்றை மண் சட்டியில் வைத்து கோவில்களுக்கு எடுத்துச் சென்று கலசத்தை பூஜை செய்து வழிபட்டனர். நோன்பு படைத்த கயிற்றை குடும்ப உறுப்பினர்களுக்கு கட்டினர். அதன்படி அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழு நீர் மாரியம்மன் கோவில், முத்து மாரியம்மன் கோவில், முத்தரையர்பாளையம் செங்கழு நீரம்மன் கோவில், சின்ன சுப்ராய பிள்ளை வீதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், பாரதி வீதி காமாட்சியம்மன் கோவில், புஸ்ஸி வீதியில் உள்ள எல்லையம்மன் கோவில், லாஸ்பேட்டை மாரியம்மன் கோவில்களில் நடைபெற்ற நோன்பு வழிபாட்டில் ஏராளமான பெண்கள் நோன்பு எடுத்து வழிபட்டனர்.
நமஸ்கரித்து போர்கள் இப்படி இருக்கிற வேலை பூலோகத்தில் அந்த
தமிழகத்தில் 8 மாவட்டங்களுக்கு Red Alert விடுக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 8 மாவட்டங்களில் அக்டோபர் 21ஆம் தேதி அதி கனமழைக்கான Red Alert விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சற்று குறைந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை காலையில் சவரனுக்கு ரூபாய் 2080 உயர்ந்த நிலையில் தற்போது சவரனுக்கு 1440 வரை குறைந்து 96,000த்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு ரூபாய் 180 குறைந்து 12,000த்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது.
புதுவையில் கார் உதிரி பாக விற்பனை நிலையத்தில் தீ விபத்து, பல லட்சம் ரூபாய் பொருட்கள் எரிந்து சேதம். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தமிழகம் புதுவையில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகையினை மக்கள் கொண்டாடினர். பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் பரிமாறி கோலாகலமாக தீபாவளி பண்டிகையினை கொண்டாடி மகிழ்ந்தனர். சென்னையில் இரவு இடைவிடாது பட்டாசு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. தீபாவளி பண்டிகையில் பட்டாசுகள் வெடித்ததன் காரணமாக சென்னையில் காற்று மாசுபாடு அதிகரித்துள்ளது. சென்னையில் காற்று மாசு தர குறியீடு 154 சராசரியாக பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் 80 இருந்த நிலையில் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது.